கோவை அரசு மருத்துவமனைக்கு தினமும் ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்து ஏழாயிரம் முதல் ஒன்பதாயிரம் பேர் வரை சிகிச்சைக்காக வருகிறார்கள். இத்தனை நோயாளிகளின் அன்றாட சுகாதார பணிகளை மேற்கொள்ள நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். பாதுகாப்பு பணிகளுக்காகவும் நூற்றி இருபது பேர் பகல் இரவு முறைப்படி நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மருத்துவமனையின் இருப்பிட மருத்துவ அதிகாரி சரவண பிரியா மீது பசுமையை அதிகரித்தல், விடுமுறை எடுத்தாலே பணி நீக்க மிரட்டல் விடுத்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் நவம்பர் பத்தொன்பது அன்று பணிகளை புறக்கணித்து மருத்துவமனை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தால் மருத்துவமனையின் பல்வேறு பிரிவுகளில் சுத்தம் மற்றும் பராமரிப்பு பணிகள் தடைப்பட்டு நோயாளிகள் மற்றும் உறவினர்கள் பெருமளவில் சிரமங்களை சந்திக்கும் நிலை உருவானது. மருத்துவமனை நிர்வாகம் நிலைமையை சமாளிக்க அவசர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது.
டைமிங் எங்களுக்கு கரெக்டாக கொடுக்கறதில்ல. ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்தாக்கா மூணாம் நாள் லீவ் எடுத்தால் உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் பிடிக்கப்படுன்றாங்க. லேட்டாக பத்து நிமிஷம் முன்ன பின்ன வந்தால் ரெண்டு நாள் தவற வந்தீங்கன்னா சம்பளம் பிடிப்போன்றாங்க.
ஒரு நிமிஷம் இரு, அந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீவித்யா. இங்கே கோவை ஜிஹெச்சில் வேலை செஞ்சிட்ருக்கேங்க, கோயம்புத்தூரில். எங்களுக்கு வந்து எங்கள் இன்சார்ஜு தான் எதுவுமே எங்களுக்கு பேசணும். எங்களுக்கு ஆரமா மேடம் எங்களுக்கு பேசக்கூடாது. எங்களோட கோரிக்கை ஆரமா மேடம் வந்து எங்களுக்கு இன்சார்ஜு வேண்டாங்க. எங்களுக்கு எங்கள் கம்பெனிக்காரங்க தான் இன்சார்ஜ் வேணும்.
ஏன் என்ன ஆரம்ப இன்சார்ஜ் தான்
எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. ரொம்ப இது ப ஒரு நாள் லீவ் போட்டாலும் வேலையை விட்டு நிப்பாட்டிடுறாங்க. எங்களை வந்து எங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாங்க, மேனேஜ்மெண்ட்டில் ஒரு மாதிரி பேசி எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. எங்களுக்கு எந்த ம
கொடுமைப்படுறாங்க?
வேலை நெருக்கடி கொடுக்குறாங்க.
வேலை நெருக்கடி கொடுக்கறது, ஒரு நாள் லீவு போட்டாலும் வேலையை விட்டு நிப்பாட்டுறது. அப்போ மெமோ கொடுத்தா வேலையை விட்டு நிப்பாட்டுவேன்னு சொல்கிறாங்க. காசு வாங்கினா காசு நாங்களாக கேட்கல, அவங்களா விருப்பப்பட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணினாலும் என்ன வேலை அந்த வேலையை க முன்னே வைக்காமல் காசு தான் காசு தாங்கிறாங்க. காசு நாங்களாக வாங்குறதில்ல, அவங்களா விருப்பப்பட்டு அவங்களா
பழி போடுறாங்க. அட்டண்டர் வச்சு கொடுத்துட்டு எங்கள் மேலே பழி
அவங்களா விருப்பப்பட்டு தான் கொடுக்குறாங்க. நாங்கள் நான் நாங்களாம் வாண்டடாக யார்கிட்டையும் கேட்குறது இல்லைங்க. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த ஜிஹெச்சில் நாங்கள் எப்படி வேலை செய்கிறோன்னு. எங்களை வந்து ரொம்ப எங்களுக்கு இன்சார்ஜு கொரோனாவில் இருந்து நாங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களோட விடிவு இன்னியாவது வரணும். எங்களுக்கு ஆரமாக இன்சார்ஜ் வேண்டாம். எங்களோட ஒரே கோரிக்கை ஆரமாக வேண்டாம்.
எம்எஸ்ஆர் இருந்து அப்படித்தான்.
டீன் மேடம் புதுசாக வந்திருக்காங்க. அதனால் அவங்க என்ன பேசுகிறாங்க எது பேசுகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. டீனை பற்றி எங்களுக்கு இன்னும் முழு விவரம் தெரியலைங்க. ஆரமாக தான் பிரச்சனைங்க.
அவர் அவர் எம்எஸ்ஆர்
எம்எஸ்ஆரும் ஆரமா மேடம் தான் பிரச்சனைங்க எங்களுக்கு.
ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துருவேன், வேலையை விட்டு தூக்கிடுவேன், உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவேனே.
ஸ்டேஷனில் பிடிச்சி எங்களை அரெஸ்ட் பண்ணி விட்டுருவேன், எதாவது கேட்க போனால் எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள ஓட்டுருவேன், வேலை இல்லாமல் தொலைச்சி போடுவேன்.
பண்ணுவாங்களா?
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு ஒருக்கா உள்ள விட்டு எங்களை உள்ள விட்டு மிரட்டுறாங்க.
எங்களை கூப்பிட்டு சொல்றாங்க. எங்களை கூப்பிட்டு பேச
சரிங்களா? உன்னி உன்னி நிறைய இருக்குது. நாங்கள் இது மீடியாவில் நாங்கள் சொல்கிறதுக்கு விரும்பலைங்க. இப்போ அதை கா எங்கள் ஆதாரத்தோடு இருக்குது.
எங்களை கூப்
அதை சொன்னால் நாளைக்கு எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும்.
சொல்லு
சரிங்களா?
என்ன பிரச்சனை சொன்னா
சொல்லு, வீடு சொல்லு
காட்டு, அதை காட்டு, அதை காட்டு கவிதா.
என்ன பிரச்சனை சொல்லுங்க.
நாங்கள் வாங்குறதா லஞ்சம்.
சொல்லு.
ஏங்க சார், இதை நீங்கள் வந்து போட மாட்டீங்க, சொன்னாலும் போட
நாங்கள் வாங்குறது லஞ்சமாங்கிறாங்க. சொல்லுக்கல,
இப்போ போடுறோம் போடுங்க சொல்லுங்க.
மாட்டீங்க.
நீ சொல்லு, விகரித்து சொல்லு, விகரித்து வாயில சொல்லு.
சொல்லு சொல்லு, விவரத்தை சொல்லுங்க.
இந்தா இதை புடி, இதை புடி, கையில புடி.
நீ பேசு பேசு, ஐயோ என் கை தீ பேசு, பயப்படாம பேசு.
அதான் விவரத்தை சொல்லுங்க.
சொல்லு. மேடம் வீடுங்க. இதுக்கு வந்து இது வந்து ஆரம்ப மேடம் வீடுங்க.
மைக்கு.
இது வந்து எங்கள் ஒர்க்கர் தான் இப்போ வேலை செய்கிறாங்க. இதுக்கு வந்து லஞ்சம் இல்லைங்களாம்மா. நாங்கள் வந்து வாங்குறது ஒரு ஐம்பது ரூபா இருபது ரூபா வந்து ஒர்க்கராக பார்த்து அந்த பேஷண்ட்டுக்காக கொடுக்குறது வந்து லஞ்சமாங்கிறாங்க. அப்போ இது வந்து லஞ்சம் இல்லைங்களா?
யார் வேலை செய்கிறது?
எங்கள் ஒர்க்கரு கேட்டால் எங்களுக்கெல்லாம் ஆள் விட்டே ஆகணும், நாங்களாம் எங்கள் வீட்டுக்கு ஆள் விடணும், நாங்கள் கேட்கறதில்ல.
எங்க ஒர்க்கரை தான் ஆரம்பா வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போறாங்க.
அவங்க வந்து ஒட்டரை அடிக்க பெயிண்ட் அடிக்க வரல, சும்மா தொடச்சி விட வந்தாங்க நாங்கள். ஆனால் பெயிண்ட் அடிக்கிறாங்க, எங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. இதெல்லாம் வந்து கேட்டால் லஞ்சம் நாங்கள் வாங்குறது. நான் இப்போ பேசிட்டு போனால் எனக்கு அரசு அட்டன்டன்ட் ஒரு நூறுரூவா கொடுத்து கையில் கொடுக்க சொல்லி போட்டு அது லஞ்சம் வேணால் வேலையை விட்டு தூக்குறது. இப்படி தான் நடந்துட்டு இருக்கிறாங்க எல்லா ஒர்க்கரும். இப்படி சொல்லி சொல்லி எல்லாருமே வெளியே போயிட்டாங்க.
சரி, இன்னைக்கு என்ன பண்ணி போறீங்க? இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு
இன்றைக்கி என்ன பண்ணோம்னா உள்ளுறுப்பு போராட்டம் மாதிரி தான் எனக்கு இப்போ இது வந்து,
இன்னைக்கு
மன உளைச்சல் ஜாஸ்தி.
சரிங்களா?
உள்ளிருப்பு போராட்டம் தான்.
மன உளைச்சல் தான் உள்ளுறுப்பு போராட்டம்.
அந்த அம்மா வந்து எங்ககிட்ட நான் உங்களுக்கு இன்சார்ஜ் இல்லைன்னு சொல்ற வரைக்கும் நாங்க எந்திரிக்க மாட்டோம்.
ஆமாங்க, பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் அந்த அம்மா மேடமே வேண்டாங்கிறேங்க.
பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது வந்தாங்களா?
பேச்சுவார்த்தைக்கு உள்ள போக மாட்டோங்க சார்.
அவங்க கூப்பிட்டாங்க, நாங்கள் வேண்டான்ட்டோம். அவங்க அவங்க கூப்பிட்டாங்க, நாங்கள் வேண்டான்ட்டோம். எங்களுக்கு எங்கள் மேனேஜ்மெண்ட்டு தான் நடவடிக்கை எடுக்கணும், எங்கள் கம்பெனி தான் நடவடிக்கை எடுக்கணும். எதுனாலும் நீ இவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து சடனாக அஞ்சு பேர் நின்று பேசினாலும் வேலையை விட்டு தூக்கணும்னா இது எங்கே போய் ஒரு நல்ல ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா யாருக்கிட்ட போய் பேசுவாங்க?